அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு அற்புதமான பதிவு. ரகசியமாக வைத்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ ரகசியமாக வைத்திருக்கப்பட்ட வேண்டிய ஒரு விஷயத்தை காலத்தால் சில நேரங்களில் வந்து சில நேரங்களில் வந்து சொல்லித்தான் ஆகணும். இப்போ மனித வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு மனிதனும் என்ன சொல்கிறான்னா வந்து கண்ணாடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். கண்ணாடி என்ன வந்து என்ன கண்ணாடி? கண்ணாடி என்பது முகம் பார்க்கும் கண்ணாடி. அந்த காலத்தில் வந்து என்ன சொன்னாங்கன்னா முகம் பார்க்கும் கண்ணாடியை வைத்து பெரிய கண்ணாடியை வச்சு தியானம் பண்ணுவாங்க. அந்த தியானம் பண்ணும்போது தியானம் பண்ணி கண்ணாடி தியானம்னே ஒன்று உண்டு. அப்போ அந்த கண்ணாடி தியானத்தை வந்து வச்சு வந்து பெரிய சாதனைகள்லாம் பண்ணாங்க. எல்லாருக்கும் தெரியாத ஒரு ரகசியம், கண்ணாடிக்கு திதி தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி உண்டு. முகம் பார்க்கும் கண்ணாடிக்கு திதி தோஷத்தை போக்கும் சக்தி உண்டு. அப்போ இந்த கண்ணாடி என்பது என்ன சொல்கிறான்னா, இந்த கண் கண்ணாடியே வந்து வலது பக்கம் இருக்கிற லென்ஸ் வந்து சூரியனுடைய லென்ஸு, இடது பக்கம் இருக்கிறது சந்திரனுடைய லென்ஸ். இந்த ரெண்டு பேருக்கு தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திதி சூனியம் இல்லை. தற்காலத்தில் இருக்கிற இப்போ வந்திருக்கிற இளம் தலைமுறையினர் வந்து என்ன சொன்னாங்கன்னா அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் ஒரு இது திதி சோதம் உண்டுன்னு சொல்கிறாங்க. ஆறு ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் எப்பயுமே முன்னோர்கள் சொல்வதை மட்டும்தான் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். நான் புதுசாக கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லலாம் யாருக்குமே உரிமை கிடையாது. அப்போ இந்த கண்ணாடியை வந்து எப்பயுமே ஒரு சின்ன சைஸ் கண்ணாடி உங்களுடைய ஷோல்டர் பேக்கில் எப்பயுமே வச்சுக்கிடுங்க. கண்ணாடி அதாவது வந்து ஒரு எட்டு விதமான பொருள்கள் வந்து எப்பயுமே நம்ம கையில் வச்சுருந்தால் யோகத்தை கொடுக்கும். இப்போ நீங்கள் பீரோக்குள்ளே வந்து என்ன சொல்ல, உங்கள் பீரோக்குள்ளே வந்து ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி வைங்க. உங்கள் பூஜை ரூமில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு கண்ணாடி வைங்க. அந்த கண்ணாடிக்கு முன்னாடி வந்து நீங்கள் விரும்பி கும்பிடுற ஒரு சிலையை வைங்க. அது யோகமாக மாறும். இதெல்லாம் அதை இது வந்து ஒரு விதத்தில் என்ன சொன்னான்னா, அப்படியெல்லாம் யோகமாக மாறுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எப்படி நமக்கு உள்ளே போட்ட உணவு வந்து நம்மளை அறியாமலே வந்து என்ன ஜீரணமாகி வெளியே போய் வந்து நம்ம வயிற்றை சுத்தப்படுத்துவதற்கு ஒரு சக்தி உள்ளே இருக்கிறதோ, அது அந்த பிரபஞ்ச சக்தியின் மூலமாகத்தான் நமக்கு வந்து அண்டத்தில் உள்ளது பிண்டம் அப்படின்னு சொல்லி வந்து நடக்குது. அதே மாதிரி எதை ஒன்றையும் நாம் முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு விஷயத்தை ஆழ்ந்த ஒரு நம்பிக்கையோடு நாம் செயல்படுத்தினோம் என்று சொன்னால் அது செயலாக்கத்துக்கு வந்துடும். அப்போ உங்களுக்கு உங்கள்கிட்ட ஒரு கண்ணாடி வச்சுக்கிடுங்க, எப்பயுமே கண்ணாடி வச்சுக்கிடுங்க. நீங்கள் பாத்ரூமில் வந்து என்ன சொல்கிறான்னா கண்ணாடி வச்சுருங்க. பாத்ரூமில் கண்ணாடி குளிக்கிற இடத்துல ஒரு சவரில் நல்லா மாட்டுங்க. மாட்டிட்டு வந்து நீங்கள் வந்து குளிக்கும்போது, குளித்து முடித்து துவட்டும் போது இடது கண் இருக்கு இல்லையா, இடது கண். அப்போ இடது கண்ணை பார்த்து, இடது கண்ணை வந்து பதினேழு செகண்ட்ஸ் முழிக்காமல் வந்து அந்த மொழி வந்து டப் டப்புன்னு இதாகக்கூடாது. அப்படி ஆகாமல் வந்த அந்த கண்ணாடியை பார்த்து ஒரு விஷயத்தை நினைத்தால் அது நடந்துவிடும். இது என்னுடைய பதினைந்து ஆண்டு கால அனுபவம். அப்போ அந்த கண்ணாடி, அந்த கண்ணாடிக்கு வந்து அவ்வளோ, ஏன்னா இந்த கண்ணாடி வந்து என்ன சொன்னான்னா வித்தியாசமாக காட்டாது. நம்மளுடைய முகம் எப்படி இருக்குமோ அப்படியே காட்டும், நம்முடைய உள்ளம் எப்படி இருக்குமோ அப்படியே காட்டும். அப்போ கண் இது வந்து இதற்கு பேர் வந்து கண்ணாடி வசியம். கண்ணாடி வசியம். கண்ணாடிக்கு வந்து திதி சூனியத்தை போக்கக்கூடிய சக்தி உண்டு. அதனால தான் பீரோவில் பீரோவில் வைக்க சொன்னேன் கண்ணாடி. அதனால தான் பூஜை ரூமில் வைக்க சொன்னேன். பூஜை ரூமில் வந்து உள்ளே போனால் வந்து என்ன சொன்னேன்னா ஒரு ஈர்ப்பு சக்தி நமக்கு இருக்கணும். விளக்கு பொருத்துகிற இடத்திற்கு வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கணும். அதன் முன்னாடி அந்த கண்ணாடி முன்னாடி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சின்ன சிலை வைக்கணும். அதை நீங்கள் கண்ணாடியில் பாருங்கள், அது ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து கிடைக்கும். அப்போ இதெல்லாம் கண்ணாடி சார்ந்த விஷயத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள். அப்போ ஒவ்வொரு நாளும் வந்து நம்மளுடைய காரியங்கள் வெற்றியாகணும். அப்போ காரியங்கள் வெற்றியாகணும் அப்படின்னு சொல்லி வரும்போது எந்தெந்த ஒரு மனிதன் என்னென்ன லக்கணங்களில் போய் பிறந்தவர்கள் எந்தெந்த ஓரைகளில் வந்து இந்த கண்ணாடியை பார்த்து தன்னுடைய இடது கண்ணை பார்த்து ஒரு காரியத்தை நினைத்தால் அதனை காலையில் இருந்து சாயந்தரத்துக்குள்ளே நீங்கள் தூங்க போகிறதுக்குள்ளே அந்த காரியம் நடந்துடும். பண பிரச்சனையாக இருந்தாலும் நடந்துடும், பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக வந்துடும். அப்போ கண்ணாடி திதி சூனியத்தை போக்கக்கூடியது, பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடியது.
நீ நினைக்கலாம் இது வந்து என்ன சொன்னா கோமாளித்தனமாக இருக்குது. இதெல்லாம் கோமாளித்தனமெல்லாம் கிடையாது. ஏன்னா இதே கண்ணாடி தானே. வெள்ளெழுத்துக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து போட்டவொடனே எப்படி பளிர்னு தெரியுது. அப்போ மாற்றக்கூடிய வல்லமை கண்ணாடிக்கு உண்டு. இப்போ நான் எதை பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்? ஒரு கண்ணாடியை பார்த்து தான் பேசிகிட்டு இருக்கேன். செல்ஃபோன் வந்து நம்ம முகம் தெரியுதுல்ல, அது கண்ணாடி தானே. அப்போ இது எங்கே எத்தனை நாடுகளுக்கு தெரியுது? அப்போ அந்த கண்ணாடியை நம்ம இப்போ கே எந்த பேக்கில் வச்சுக்கணும், எந்த பேக்கில், ஷோல்டர் பேக்கில் ஒன்று வச்சுக்கணும். அப்போ இதை வந்து பிரயோகப்படுத்துவதில் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து என்ன சொன்னால் ஒவ்வொரு லக்கணக்காரர்களும் எந்த ஓரையில் நீங்கள் கண்ணாடியை பார்த்தால் அந்த ஓரையை நீங்கள் வந்து ஒரு ஓரை தானே, ஒரு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஒரு ஓரை தானே. அந்த ஓரையை வந்து நீங்கள் பார்த்து அந்த ஓரையில் இந்த கண்ணாடி எடுத்து வந்து பதினேழு செகண்ட்ஸ் தான், பதினேழு செகண்ட்ஸ் அப்படி பார்த்துட்டு உங்களுக்கு அன்றைய நாளில் என்ன நடக்க வேண்டும், அதான் என்ன சொன்னால் நம்முடைய தகுதிக்கு தக்கன தான் நினைக்கணும். நம்ம தகுதியை மீறி நினைக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து தாங்கக்கூடிய சக்தி வேணும் இல்லையா? நம்மகிட்ட எவ்வளோ வந்து என்ன சொல்ல will power இருக்குதோ அவ்வளோ பவருக்கு தான் வந்து நம்ம எதுவும் செயல்படுத்த முடியும். அதை விட்டுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து நம்மளுடைய தகுதிக்கு மீறிய ஒரு செயலை நம்ம கேட்டோம்னா அது இயற்கை பெற்று தராது. அப்போ கண்ணாடியை வைத்து நாம் சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்குது. இது திதி சூனியத்தை போக்கக்கூடிய சக்தி உடையது. இந்த கண்ணாடியை வைத்து வந்து நாம் வந்து என்ன சொன்னால் பிரயோகம் பண்ண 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 நமக்கு என்று ஒவ்வொரு லக்கணத்திற்கும் ஒரு ஓரை இருக்கிறது. அந்த ஓரையில் அந்த கண்ணாடியை எடுத்து நாம் வந்து என்ன செய்ய எப்படியும் மூணு தடவை வரும். ஒரு ஓரை வந்து கண்டிப்பாக மூணு, காலையில் ஒரு தடவை வரும், மதியம் ஒரு தடவை வரும், நைட்டு ஒரு தடவை வரும். இதை நாம் வந்து இந்த கண்ணாடியை பார்த்து அந்த ஓரையில் கண்ணாடியை பார்த்து இடது கண்ணை பார்த்து இடது கண்ணை பார்த்து நீங்கள் பதினேழு செகண்ட்ஸ் அந்த இமையை மூடக்கூடாது. அதுதான் இதில் இருக்கிற கண்டிஷன். ஆண்களுக்கு இடது கண், பெண்களுக்கு வலது கண். ஆண்களுக்கு இடது கண், இடது கண் அதிர்ஷ்டமானது, பெண்களுக்கு வலது கண் அதிர்ஷ்டமானது. பெண்கள் கண்ணாடியை வச்சு என்ன சொன்னான்னா வந்து அவர்களுக்கு உண்டான அந்த லக்கணத்திற்கு உண்டான ஓரையில் அது வரும்போது அதை குறித்து வச்சுக்கணும். இதை யாருமே நீங்கள் மறந்துடவே கூடாது. இது வாழ்க்கையில் இந்த ஓரை வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு எப்பயுமே சில பொருளாதாரம் சார்ந்த திதி சூனியத்தை சரி பண்ணக்கூடிய ஓரை. அப்போ வந்து என்ன சொன்னான்னா மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சுக்கிர ஓரையில் கண்ணாடியை எடுத்து பதினேழு செகண்ட்ஸ் தன்னுடைய என்ன காரியம் நடக்க வேண்டுமோ அதை ஒவ்வொரு நாளும் சொல்லி வந்தால் நினைத்த அத்தனை நடக்கும். நினைத்த அத்தனைனா பஞ்சபூதத்திற்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் அது வந்து என்ன சொன்னான்னா, ஒரு ஆள்கிட்ட போய் வந்து என்ன சொன்னான்னா எவ்வளவு கேட்கலான்னு ஒரு விதியோடு கேட்கணும். எனக்கு ஒரு பத்து கோடி கொடுங்கன்னு ஒருத்தர்கிட்ட போய் கேட்டு என்ன பைத்தியார பயலா அப்படின்றவான். ஐயா எனக்கு ஒரு ஐநூறுரூவா வேணும், ஆயிரரூவா வேணும்னா அப்படியா என்ன பிரச்சனை? இல்லை ஒரு ஐயாயிரரூவா வேணும். இது என்ன பிரச்சனைன்னு அவர் கேட்பார். நம்ம வந்து சொல்லலாம். ஒரு கோடி ரூபா வேணும்னா அப்படி விரண்டாவாதமாக வந்து ஜோதிடத்தையோ ஜோதிடம் சார்ந்த தன்மைகளை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக தோற்று போயிடுவீங்க. இதனால தான் சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, உண்மையான அற்புதமான ஜோதிடம் இது, இதை வந்து கொச்சைப்படுத்தி கொண்டே இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இதுக்குள்ளே போய் வந்து தானும் வந்து கடலில் மூழ்கி முத்தெடுத்துறணும்னு வந்து நீச்சல் அடித்து பார்த்து பார்த்து வந்து தோற்று வந்தவங்களும் இருக்காங்க. நான் சொல்வது எல்லோருக்கும் எளியதாக இருக்கணும். ஏன்னா இதை நான் பிரயோகப்படுத்தி என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்து இதை பிரயோகப்படுத்தி இன்று வரை வெற்றி கண்டு கொண்டு இருக்கிறேன். அந்த வெற்றி கண்டு இருக்கிற எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்தாலும் ஒரு கண்ணாடி இருக்கும். வீட்டில் வந்து வீட்டு வாசலில் ஒரு கண்ணாடி மாட்டி மாட்டியிருப்பேன். பூஜை ரூமில் ஒரு கண்ணாடி இருக்கும். இதில் குளிக்கிற பாத்ரூமில் ஒரு கண்ணாடி இருக்கும். இப்போ நம்ம பீரோக்குள்ளே ஒரு கண்ணாடி இருக்கும். ஏன்? அங்கே தான் விஷயம் இருக்கும். அதை பார்க்க போய் பீரோவை திறந்தோம்னா அந்த கண்ணாடியில் நம்ம முகம் தெரியும். திதி சூனியம் அடிபடும். குளிச்சுட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் துவட்டும் போது அந்த கண்ணாடியை பார்க்கணும். நம்ம வந்து திதி சூனியம் தோஷம் போகும். அதுக்கடுத்து பூஜை ரூமுக்கு போய் வந்து பத்தி காட்டும் போது அந்த கண்ணாடியை பார்ப்போம். அந்த அங்கே திதி சூனியம் போகும். வீட்டு வாசலுக்கு ஏறி வருவோம், அங்கே நம்ம முகம் தெரியும். அப்போ அந்த தோஷம் போகும். ஆஃபீஸுக்கு போனால் அங்கே வந்து என்ன சொல்ற, வாசலில் வரும்போது எங்கள் கண்ணாடி வந்து உள்ளே வரும்போது என்ட்ராகும் போதே நம்மளுடைய பிம்பம் வந்து அந்த கண்ணாடிக்குள்ளே விழுகும். இதெல்லாம் வந்து கண்ணாடியோடைய ரேட் எவ்வளோ இருக்கும்? பே ஷோல்டர் பேக்கில் வந்து ஒரு சின்ன கண்ணாடி இருக்கும். இதெல்லாம் திதி சூனியத்தை போக்கக்கூடிய சக்தி கண்ணாடிக்கு உண்டு. காரியத்தை நம்மளுடைய லக்கணத்திற்கு எந்த ஓரையில் சொன்னால் அது வெற்றி பெற முடியும் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை இன்றைக்கி சொல்கிறேன். மேச லக்கணத்திற்கு சுக்கிர ஓரையில் அந்த கண்ணாடியை எடுத்து ஒரு மணி நேரத்தில் எத்தனை ஓர ஆரம்பிக்கணும். சூரிய உதயத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். பார்த்துட்டு ஆண்களாக இருந்தால் பதினேழு செகண்டு எழ இடது கண்ணை இமை மூடாமல் அந்த கண்ணாடியை பார்த்து உங்களுடைய காரியத்தை மனசுக்குள்ளே சொல்லுங்கள், சக்ஸஸ் ஆயிரும். ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சூரிய ஓரையை பயன்படுத்தணும். மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சந்திர ஓரையை பயன்படுத்தணும். அதற்கடுத்து கடக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் புதன் ஓரையை பயன்படுத்தணும். சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் குரு ஓரையை பயன்படுத்தணும். கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சூரிய ஓரையை பயன்படுத்தணும்.
துலா துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் புதன் ஓரையை பயன்படுத்தணும். அதுக்கடுத்து விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சனி ஓரையை பயன்படுத்தணும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் பிறந்த கிழமையில் வருகின்ற யமகண்டத்தை பயன்படுத்தணும். நீங்கள் பிறந்த கிழமையில் வருகின்ற யமகண்டத்தை பயன்படுத்தணும். மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் குரு ஓரையை பயன்படுத்தணும். அதற்கடுத்து கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய் ஓரையை பயன்படுத்தணும். மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சனி ஓரையை பயன்படுத்தணும். பயன்படுத்தி இந்த கண்ணாடியை பார்த்து பதினேழு செகண்ட்ஸ், ஆணாக இருந்தால் வலதுகண், பெண்ணா சாரி ஆணாக இருந்தால் இடதுகண், பெண்ணாக இருந்தால் என்ன சொல்கிறான்னா வந்து வலதுகண். இதை பார்த்து பதினேழு செகண்ட் இந்த இமை மூடாமல், அதுதான் அங்கே மேஜரான விஷயம். அந்த பதினேழு செகண்ட்ஸில் நீங்கள் என்ன சொன்னாலும் ரெகுலராக இதை சொல்லிகிட்டே வாங்க. இது காசும் கிடையாது, பணமும் கிடையாது, ஒரு கண்ணாடி தான். நல்ல கண்ணாடியை வாங்கி வந்து எப்பயுமே என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஷோல்டர் பேக்கில் போட்டுக்கிடுங்க. போட்டுக்கிட்டு நீங்கள் இதை பிரயோகப்படுத்தப்படுத்த எண்ணிய எண்ணம் எண்ணியாங்கு நடைபெறும். அது தப்பான எண்ணமாக இருந்தாலும் நடைபெறும். அடி வாங்குவதற்கு நீங்கள் தயாராக இருந்தால் அந்த காரியத்தையும் செய்யுங்கள். ஏன்னா கர்மா என்பது இறைவன் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவர் யாருக்குமே இன்னைக்கு வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா வந்து நீங்கள் என்ன கேட்டாலும் அவர் கொடுக்க ரெடி. ஆனால் கர்மாவை வந்து இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார், நீங்கள் தான் ஏற்றுக்கொள்ளணும். எப்படி வசதியை பார்த்து அதுக்கு தக்கன உங்களுடைய முறையை பார்த்து, எல்லா மனிதனுக்கும் மனசில் உதயமாகக்கூடியது. இதை இப்படி சொல்லும்போது அப்போ இன்னொரு காரியம் நம்மளுடைய இச்சையை தீர்த்து கொள்வதற்கும் இந்த காரியம் பயன்படும். பயன்பட்டாலும் ஆனால் கர்மா என்பதை நீங்கள் தான் சுமக்க வேண்டும், கடவுள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்போ கடவுள் ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படின்னா என்ன நடக்கும்? நாம் தானே சுமக்கணும். அப்போ அந்த செமை தேவையா தேவையில்லாத செமையா அப்படிங்கிறத நீங்கள் சிந்தனை பண்ணி பார்க்கணும். அப்போ எல்லா மனிதனுக்குமே கண்ணாடி வசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இதுதான் கண்ணாடி வசியம். அதனால தான் சூரிய சந்திரர்களுக்கும் சூரிய சந்திரர்களுக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த இந்த கண்ணாடிக்கு கூட வந்து ஒரு ரெண்டு ரெண்டு பக்கத்தில் இருக்கிறது சூரியனும் சந்திரனும் தான். அப்போ அந்த சூரியனும் சந்திரனும் அப்படின்னு சொல்லி வரும்போது திதிசூனியத்தை வந்து போக்கக்கூடிய சக்தி வந்து என்ன சொல்கிறான்னா சூரிய சந்திரர்களுக்கு உண்டு, அதே சமயத்தில் கண்ணாடிக்கும் உண்டு. அப்போ காரிய தடைகள் வந்து வராமல் இருப்பதற்கு இந்த இந்த கண்ணாடியை பார்த்து நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஓரைகளில் நீங்கள் வந்து செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் நல்ல வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ கண்ணாடிக்கு ஒரு பெரிய மதிப்பு உண்டு.
அது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா கண்ணாடி அவ்வளோ வந்து பவர்ஃபுல். அந்த கண்ணாடி வந்து பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லி வரும்போது அதை வீ வீட்டு பூஜை ரூமுக்குள்ளே ஒன்று வைங்க, பீரோக்குள்ளே வந்து ஒரு சின்ன கண்ணாடி வைங்க. உங்கள் வீட்டு வாசலில் வந்து என்ன சொன்னான்னா எதிர்த்தவங்க ஏறி வர்றது தெரிகிற மாதிரி வைங்க. அடுத்த செகண்ட் என்ன சொன்னான்னா அவனுடைய உள்ளத்தில் வர்றவங்க நல்லதும் நினச்சி வரலாம், கெட்டதும் நினச்சி வரலாம். அதை வந்து என்ன சொன்னால் உடனே டைவெர்ட் பண்ணி விட்ருவோம். இதெல்லாம் வந்து நூறு பெர்சன்ட் உண்மை. ஏன்னா இதை அனுபவத்தில் பார்த்ததுனால சொல்கிறேன். பூஜை ரூமில் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி வந்து என்ன சார், நீங்கள் விருப்பப்பட்டு எந்த சாமி கும்பிட்றீங்க அதோடைய விக்கிரகத்தை வைங்க. அது அந்த கண்ணாடியில் வந்து அதோடைய பின்புறம் அழகாக தெரியும். அப்போ இன்று வரை என்ன சொல்கிறாங்கன்னா, யாராவது உங்களுடைய பின்புறத்தை பார்த்து ரசித்திருக்கிறீர்களா? அது பார்க்க முடியாது. அப்போ அந்த கண்ணாடியில் போனால் உங்கள் பின்புறத்தை பண்ண நீங்கள் உங்களுக்கு கா காட்டும். அப்போ கண்ணாடிக்கு அவ்வளோ சக்தி உண்டு. காரிய தடையை போக்கக்கூடிய சக்தி வந்து கண்ணாடிக்கு உண்டு. அதை அவர்களுடைய லக்கணத்திற்கு எந்த ஓரையில் பார்க்க வேண்டும் என்பதையும் சொல்லியாச்சு. அதை நடைமுறைப்படுத்துங்கள், நூறு பெர்சன்ட் வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.